ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் சத்தியத்தின் தொனி நிகழ்ச்சி வாயிலாக தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த சத்தியத்தின் தொனி நிகழ்ச்சி வாயிலாக கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் கர்த்தருக்குள்ளாக பலனடைகிறீர்கள், கர்த்தருக்குள்ளாய் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்ற செய்திகளை எங்களுக்கு தெரிவிக்கிறீர்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது போல இந்த அடிமைக்கும் கூட மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆகவே எல்லா துதி கன மகிமை எல்லாம் தேவன் ஒருவருக்கே உரித்தாகட்டும். ஆமேன், அல்லேலூயா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட ஒரு சிறிய தேவ செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தருடைய கிருபையில நான் கடந்து வந்திருக்கிறேன். ஆக ஒரு ஜெபத்தோடு நாங்கள் கடந்து செல்லலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆலோசனைகளில் ஆச்சரியமானவரே, செயல்களில் மகத்துவமானவரே, இந்த அருமையான இந்த நல்ல நாளிலும் கர்த்தாவே உம்முடைய வார்த்தைகளை அப்பா பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் உங்களுடைய கிருபையில நான் கடந்து வந்திருக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை அப்பா அடியேன் கொடுக்கும் பொழுது இந்த அடிமையை உங்களுடைய சிலுவை நிழலிலே மறைத்துக் கொள்ளும்படியா நான் செபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகள் வல்லமையோடும் அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் கடந்து செல்ல என்ற ஆண்டவர் நீங்க கிருபை செய்யும்படியா நான் செபிக்கிறேன். இந்த வார்த்தைகள் பிள்ளைகள் கேட்டு ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட முடியாதபடி தடை பண்ணுகிற எல்லா சத்துருடைய வல்லமைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நிர்மூலமாக்கப்படும்படியா நான் செபிக்கிறேன். தேவனே, இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிங்க. எல்லா பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் உங்களுடைய வார்த்தையை கர்த்தர் நீங்கள் மகிமைப்படுத்தினீர் என்று அப்பா வேதம் சொல்லுகிற பிரகாரம் இந்த நாளிலும் கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஐயா நீங்கள் மகிமைப்படுத்த பொறக்காய் நன்றி செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட உங்களோடு நான் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட தேவ செய்தியினுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், இலக்கை நோக்கி ஓடுங்கள். அன்புக்குரியவர்களே, இந்த பூமியில கூட நாங்கள் பார்க்கும் பொழுது அன்பான சகோதர சகோதரிகளே, இலக்கு என்று எத்தனையோ மனிதர்கள் அந்த இலக்கென்ற அந்த அந்த வார்த்தையை வைத்து பல காரியங்களிலே ஜெயமெடுத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே கூட அன்புக்குரியவர்களே, சிலர் அதாவது அந்த இலக்குக்காக அந்த இலக்கு ஒரு குறிக்கோளை வைத்து வாழ்க்கையிலே பலர் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள் அன்புக்குரியவர்களே. இன்னும் வியாபார ஸ்தாபனங்களை பார்க்கும் பொழுது அந்த வியாபார ஸ்தாபனங்கள் கூட ஒரு இலக்கை வைத்து அந்த வியாபாரங்களை செய்து எவ்வளவுத்துக்கு உயர்வடைந்திருக்கிறார்கள் என்பதை கூட நாங்கள் பார்க்க முடியும். ஆமேன். பாடசாலையில படிக்கும் பொழுது பாடசாலையில படிக்கிற மாணவ மாணவிகள் கூட அன்புக்குரியவர்களே, அவர்கள் ஒரு பெரிய ஒரு விரிவுரையாளர்களாக, ஒரு மருத்துவராக, ஆசிரியராக இப்படி பல உயர்வான நிலைகளுக்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒரு குறிக்கோளோடு அந்த இலக்கோடு படித்து அங்கே உயர்வடைந்திருக்கிற மனிதர்களை கூட நாங்கள் பார்க்கலாம். ஆமென். இப்படியாக அரசாங்கங்களை எடுத்துக்கொள்ளும் கொள்ளுவோம் சொன்னால் அந்த அரசாங்கங்கள் கூட அங்கே ஜனங்களை இன்னுமாக அங்கே எப்படியாக அவர்கள் அந்த அந்த நாட்டிலே அந்த அரசாங்கம் நல்ல காரியங்களை செய்கிறது என்று சொல்லி பல விடயங்களை அன்புக்குரியவர்களே எப்படியாக ஜனங்களை கவர்ந்து கொள்ளும்படியாக சில குறிக்கோள்களை வைத்து அல்ல அந்த இலக்கை வைத்து சில செயற்பாடுகளை செய்வதை கூட நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆமென். இன்னும் நாங்கள் விளையாட்டு காரியங்களை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் இந்த நாட்களில் கூட இந்த ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விளையாட்டு போட்டிகளில் கூட அன்புக்குரியவர்களே, விளையாடுகிறவர்கள் ஒரு இலக்கோடு அங்கே வந்து அந்த விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் பங்கெடுத்து அவர்கள் செயற்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆமென். இன்னும் அதாவது ஒரு கிரிக்கெட் இந்த விளையாட்டு போட்டி எடுப்போம் என்று சொன்னால் ஒரு அணி நூறு அங்கே அதாவது அந்த ரன்களை அந்த ஓட்டங்களை எடுத்தால் அடுத்த அணி நூற்றி ஒன்று அதாவது நூற்றி ஒரு ஓட்டங்களை எடுக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கோடு அங்கே அவர்கள் களமிறங்குவதை கூட நாங்கள் இந்த பூமியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இப்படியான இலக்குகளோடு இந்த பூமியிலே பல மனிதர்கள் அங்கே செயற்படுகிறார்கள். அந்த அடிப்படையிலே அங்கே அவர்கள் செயற்பட்டு எவ்வளவு உயர்வடைகிறார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இலக்கை நோக்கி இந்த பூமியிலே கூட மனிதர்கள் செயற்படும் பொழுது அவர்கள் கூட பல உபத்திரவங்களுக்கூடாக, பல பாடுகளுக்கூடாக, பல தங்களையே அர்ப்பணித்து எவ்வளவுத்துக்கு செயற்படுகிறார்கள் என்பதை கூட அன்பானவர்களே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தான் அங்கே ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகத்திலே சொல்லப்படுகிறது, இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது அன்புக்குரியவர்களே, மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படா. அல்லேலூயா. ஆகவே அதாவது இந்த பூமியிலும் கூட எப்படியான ஒரு முன்னேற்றங்கள் நாங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால், ஒரு இலக்கை வைத்து நாங்கள் ஓடு ஓடுகிறோம் என்று சொன்னாலும் அன்புக்குரியவர்களே, அந்த இலக்கு எங்களுக்கு வந்தடைய வேண்டும் என்று சொன்னால் சில சட்ட திட்டங்கள் அல்லது சில ஒழுங்குகள், சில வழிமுறைகள் இருக்கிறது. சும்மா நாங்கள் இலக்கு வைத்துவிட்டு நாங்கள் சும்மா எழுந்த மானங்களை செய்ய முடியாது அன்புக்குரியவர்களே. ஆமென். ஒரு விளையாட்டை இந்த இதிலே சொல்லப்பட்டிருக்க போல இந்த ஒரு விளையாட்டை எடுத்துக்கொள்வோம் என்றால் ஒரு சட்டத்தின்படி அங்கே அவர்கள் அதை செய்தால்தான் அங்கே அவர்களுக்குரிய அந்த கனமோ அந்த முடிசூட்டுற காரியமோ கிடைக்கும் அன்புக்குரியவர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படியாக இந்த நாட்களில் பார்க்கும் பொழுது எப்படியாக அந்த விளையாட்டு வீரர்கள் இந்த ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளிலே சட்டத்தின்படி அவர்கள் ஓடுகிறார்கள், மற்ற காரியங்களை செய்கிறார்கள் அன்புக்குரியவர்களே. ஆகவே அந்த சட்டத்தை மீறி அந்த ஒழுங்கை மீறி செய்வார்களா இருந்தால் அந்த கிரீடங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் எதிர்பார்த்திருந்த அல்லது அவர்கள் வந்த அந்த இலக்கை அடைய முடியாதவர்களாக கூட போய்விடுவார்கள். அல்லேலூயா. ஆகவே இப்படியாக இலக்கு என்று சொல்லி இந்த பூமியிலே பல மக்கள் கூட தங்களுடைய பூமிக்குரிய பிரகாரமான உயர்வுகளுக்கும் இன்னுமான மேன்மையான காரியங்களுக்கும் கூட இந்த இலக்கு வைத்து அங்கே செயற்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் கூட பல காரியங்களை சிந்திக்கலாம். நீங்களும் கூட ஒரு குறிக்கோள்களோடு ஒரு வாழ்கிற ஜனமாக சகோதர சகோதரிகளாக கூட இருக்கலாம் அன்பானவர்களே. ஆகவே தேவனுக்குள்ளா இருக்கிற நாங்கள் எங்களுக்கும் ஒரு இலக்கு இருக்கிறது. ஒரு பிரதானமான ஒரு ஒரு மேன்மையான அன்புக்குரியவர்களே, நாங்கள் முழு மனதாக செயற்பட வேண்டிய ஒரு இலக்கு பரலோக ராஜ்யம். ஆமென். அந்த பரலோக ராஜ்யமாகிய அந்த தேவ ராஜ்யமாகிய அந்த இலக்கை நோக்கி நானும் நீங்களும் ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல அன்புக்குரியவர்களே, இந்த பூமிக்குரிய இலக்குகளுக்காக மனிதர்கள் எப்படி குறிக்கோள்களை வைத்து செயற்படுகிறார்களோ அதற்காக தங்களுடைய காரியங்களை எவ்வளவுத்துக்கு அர்ப்பணித்து செயற்படுகிறார்கள். பாடுகள், சில வேளைகளிலே உபத்திரவங்கள், போற பல போராட்டங்களுக்குள்ள கூட அன்புக்குரியவர்களே இந்த பூமியில வாழ்கிறவர்கள் கூட தங்களுடைய இலக்கை அடையும்படியாக கடந்து செல்வதை பார்க்கிறோம். அதே போலதான் அன்புக்குரியவர்களே, தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நாங்கள் நாங்கள் நுழைய வேண்டும் என்ற அந்த இலக்கை நாங்கள் சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரும் எங்களுக்கு பல சட்ட திட்டங்களை அல்லது சட்ட திட்டமாகி அவருடைய வார்த்தைகள், அவருடைய வழிகள், அவருடைய ஆலோசனைகளை, அவருடைய கற்பனைகள், கட்டளைகள் எல்லாம் எங்களுக்கு எழுதி தந்திருக்கிறார். ஆமென். ஆகவே அந்த வார்த்தைகள், வழிகள், அவருடைய ஆலோசனைகளின் படி அதன் பிரகாரமாகத்தான் தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த இலக்கை நாங்கள் சென்றடைய முடியும். ஆமென். அதன்படி நடந்தால்தான் நாங்கள் அதை சென்றடைய முடியும். நாங்கள் பார்த்தோம், மல்யுத்தம் ஒருவன் பண்ணினால் அவன் சட்டத்தின்படி அவன் பண்ணினால்தான் அவன் முடிசூட்டப்படுவான். ஆமென். ஆகவே அன்புக்குரியவர்களே, தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த இலக்கை நாங்கள் சென்றடைய வேண்டும் என்றால் கர்த்தர் எங்களுக்கு எழுதி வைத்த அவர் சொன்ன அந்த ஆலோசனைகளின் படி நாங்கள் நடந்தால்தான் அந்த இலக்கை, தேவ ராஜ்யமாகிய அந்த பரலோக ராஜ்யம் என்ற அந்த இலக்கை அன்புக்குரியவர்களே நானும் நீங்களும் சென்றடைய வேண்டும், சென்றடைய முடியும். ஆமென். ஆகவே நான் இன்றைக்கு பவுல் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், எப்படியாக அவர் அந்த இலக்கை நோக்கி ஓடுகிறார் என்ற விடயத்தை அங்கே சொல்வதை நாங்கள் பார்க்க முடியும். எபிரேய மன்னிக்கவும் பிலிப்பியரின் புஸ்தகம் அன்புக்குரியவர்களே மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நிச்சயமாய் இந்த வார்த்தைகள் அதிகமாக இருந்தாலும் பிரயோஜனமாய் இருக்கும். ஏனென்றால் எப்படி பவுல் அந்த இலக்கை நோக்கி ஓடும்படியாக தனக்குள்ளே இருக்கிற காரியங்களை எப்படியாக அவர் தேவனுக்காக விடுகிறார் என்றால் அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொல்லி எப்படி அவர் செயற்படுகிறார் என்பதை இந்த வார்த்தை அழகாக சொல்லுகிறது. ஆமென். அதை வாசிக்கிறேன், கேளுங்கள். அது மாத்திரமல்லாமல், எட்டாவது வசனத்திலிருந்து, பிலிப்பியர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து, அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாய் இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாச மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும் இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டுவிட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். அதாவது அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே அங்கே செல்லத்தக்கதாய், அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே கடந்து செல்லத்தக்கதாக அன்புக்குரியவர்கள் அவர் செயற்படுகிற விதத்தை பாருங்கள். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, தேவன் அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக, அந்த பரலோக ராஜ்யத்துக்காக இலக்கை நோக்கி தொடருகிறார். எப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அங்கே சொல்லுகிறார், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல். ஏனென்றால் அவர் எப்படியாக எப்படியாக அவர் படித்த ஒரு மனிதன் என்பதை இதற்கு முன்பதாக கூட அன்புக்குரியவர்களே அங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்க முடியும். எப்படி எப்படியெல்லாம் அவர் வாழ்ந்தவர், எப்படியாக அவர் இதற்கு முன்பதாக தேவனை அறிகிறதற்கு முன்பதாக எப்படியான ஒரு மேன்மையான ஒரு மனிதன் என்பதை கூட இதிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அவர் முற்றிலும் தேறினவனானேன் அல்லது அடைந்தாயிற்று என்று எண்ணாதபடிக்கு அன்புக்குரியவர்களை கிறிஸ்து இயேசுவினால் எதற்காக பிடிக்கப்பட்டேன், அதாவது நாங்கள் எல்லாம் தேறினவர்கள் என்று எண்ணாதபடி எதற்காக நாங்கள் பிடிக்கப்பட்டோம், ஆமென். என்ன அது பிடிக்கப்பட அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையா தொடர்கிறேன். அதை அதாவது அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளாகிய அந்த அந்த ராஜ்யத்துக்குள்ளே கடந்து செல்ல செல்லத்தக்கதாக அவர் பிடிக்கப்பட்டார். அன்புக்குரியவர்களே, அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் என்று சொல்லுகிறார். சகோதரே, அதை பிடித்து கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து. ஆமென். அதை பிடித்து விட்டேன், நாங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்று சொல்லி அன்புக்குரியவர்களே, அது இனி அடுத்தது எங்களுக்கு பரலோகம்தான் என்று சொல்லி அப்படியாக நாங்கள் இருந்து விட முடியாது. ஆமென். நாங்கள் பவுல் சொன்னது போல அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். ஆகவே நாளுக்கு நாள் நாங்கள் இலக்கை நோக்கி அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளாகிய அந்த பரலோக ராஜ்யத்துக்காக அந்த இலக்கு இலக்கை நோக்கி அன்புக்குரியவர்களை நானும் நீங்களும் ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆமென். நாங்கள் பிடித்து கொண்டோம், நாங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், எங்களுக்கு எல்லா காரியங்களும் தெரிந்து விட்டது என்று சொல்லி ஒரு திருப்தியோடு அன்புக்குரியவர்களை நாங்கள் இருந்து விடக்கூடாது அன்புக்குரியவர்களை. ஆமென். தொடர்ந்து அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேரும் வரைக்கும் தேவன் எங்களுக்கு எழுதி தந்த அந்த வார்த்தைகளின்படி அன்பான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய வாழ்க்கைகள் தேவனுக்குள்ளாக மறுரூபமாக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆமென். இந்த பூமியிலே எவரும் சொல்ல முடியாது நாங்கள் பரிபூர்ணமா இருக்கிறோம் என்று சொல்ல முடியாது, நாங்கள் பரிபூர்ணப்பட்டு விட்டோம் என்று சொல்ல முடியாது அன்புக்குரியவர்களே. இந்த பூமியில இருக்கும் பொழுது தேவனுடைய அந்த அதாவது வார்த்தையினுடைய ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு அன்புக்குரியவர்களில் சொல்லப்பட்ட, அதாவது வேதத்திலே சொல்லப்பட்டது போல அவருடைய சித்தம் எது, நன்மை எது, பிரியம் எது என்று பகுத்தறிந்து எங்களுடைய மனங்கள் புதிதாக்கப்பட்டு அங்கே மறுரூபம் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பூமியிலே நாங்கள் வாழும் பொழுது எப்பொழுதுமே மறுரூபம் நாளுக்கு நாள் அன்புக்குரியவர்களே நாங்கள் தேவனுக்குள்ளாய் மறுரூபம் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆமென். பரலோக அந்த இலக்கை அடையும் வரைக்கும் நாங்கள் அடைந்து, அதாவது தேவனுக்குள்ளாக மறுரூபம் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. அல்லேலூயா. ஆகவே ஒருவரும் சொல்ல முடியாது நாங்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் பரிபூர்ணமாக வந்துவிட்டது என்று ஒருவரும் சொல்ல முடியாது அன்புக்குரியவர்களே. ஆகவே திருப்தி வந்துவிடக்கூடாது. தேவனுடைய ராஜ்யத்தை நோக்கி ஓடுகிற அந்த இலக்கை நோக்கி ஓடுகிற இந்த ஓட்டத்திலே திருப்தி என்பது எங்களுக்குள்ளே வந்துவிடக்கூடாது. சில வேளைகளில் தேவன் எங்களுக்குள்ளே நல்ல வரங்களை வல்லமைகளை தந்து எங்களை பயன்படுத்தும் பொழுது அன்புக்குரியவர்களே அதிலே ஒரு திருப்தி வந்துவிடக்கூடாது. கர்த்தர் என்னை எல்லாம் இப்படியெல்லாம் பயன்படுத்தி விட்டார், நான் ஓட்டத்தை ஓடிவிட்டேன் என்று சொல்லி இனி என்னுடைய என்னுடைய காரியம் ஆவிக்குரிய காரியங்களை குறித்து நான் இனி சிந்திக்க தேவையில்லை என்று சொல்லி ஒரு திருப்தி அன்புக்குரியவர்களே வந்துவிடக்கூடாது. ஆமென். இன்னும் அன்புக்குரியவர்களே பல போராட்டங்கள் கூட வரலாம். ஆமென்.
நெருக்கங்கள் வரலாம் அன்புக்குரியவர்களை, வேதனைகள் வரலாம். ஆமென். அங்கே எபிரேயர் புஸ்தகத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அன்புக்குரியவர்களே, எபிரேயர் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அன்புக்குரியவர்களே, நாங்கள் முதலாவது வசனத்தை பார்க்கும் பொழுது எப்படியாக நாங்கள் ஓட வேண்டும் என்று சொல்லி அங்கே வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஆகையால் அதில் வாசிக்கிறேன், பன்னிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அல்லேலூயா. பொறுமையோடு ஓட வேண்டும். ஆமென். பாரமான யாவற்றையும் நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு. ஆமென். நிச்சயமாக அன்புக்குரியவர்களே, பல நான் சொன்னது போல போராட்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் வரும் பொழுது தேவனுடைய ராஜ்யமாக இந்த இலக்கை நோக்கி ஓடுவதற்கு எங்களுக்கு ஒரு பாரமாக இருக்கும் அன்புக்குரியவர்கள். ஆகவே அந்த பாரங்கள் எல்லாம் நாங்கள் மனுஷர்களுடைய பேச்சுக்களினால் சில வேளைகள் நாங்கள் பாரமாக எங்களுடைய எங்களுடைய இந்த ஓட்டம் ஒரு பாரமாக மாறிவிடும். ஆமேன். சில சிலருடைய நிந்தையான ஒவ்வொரு பேச்சுக்கள், நடத்தைகள் எங்களை குறித்து அன்புக்குரியவர்களே கூடாமல் அங்கே பேசும் பொழுது இந்த ஆவிக்குரிய ஓட்டத்திலே சில வேளைகளில் எங்களுக்கு அது ஒரு பாரமாக இலக்கை நோக்கி ஓடாதபடிக்கு எங்களுக்கே ஒரு சுமையாக மாறிவிடும். ஆகவே இந்த பாரத்தை எல்லாம் நாங்கள் கர்த்தருடைய பாதத்திலே வைத்து விட வேண்டும். என்றால் வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், நான் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் உங்களுடைய பாரங்கள் எல்லாம் என்னுடைய பாதத்தில் வையுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, சங்கீதத்திலே பார்க்கும் பொழுது கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு என்ன பாரங்கள், எந்த மனுஷர்கள் எங்களை வேதனைப்படுத்தி இந்த ஓட்டத்தை, இந்த தேவனுடைய ராஜ்யமாக இந்த இலக்கை நோக்கி நாங்கள் ஓடாதபடிக்கு பல இப்படியான போராட்டங்கள் எங்களுக்கு வந்தாலும், அல்லது சத்துருவானவனால் கூட பல போராட்டங்கள் வந்தாலும் அன்புக்குரியவர்களே, நாங்கள் தேவனுக்கா தேவனுடைய ராஜ்யத்துக்காய் வைராக்கியமாய் நின்று ஓட வேண்டும். ஆமென். அங்கே பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லுகிறார். ஆமென். ஆகவே நாங்களும் கூட போராட்டங்கள் வந்தால் அதற்கு நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். ஆமென். நாங்களும் மாமிச பிரகாரமாக எழும்பிவிடக்கூடாது அன்புக்குரியவர்களே. அவர்கள் மாம்சிக பிரகாரமாக வார்த்தை பிரயோகங்களை பண்ணால் அதற்கேற்றபடி அன்புக்குரியவர்களை நாங்களும் அதற்கு செய்துவிடக்கூடாது. ஆமென். நான் கூட சில வேளை இப்படியான நிலைகளுக்குள்ளே போயிருக்கிறேன் அன்புக்குரியவர்களே. நீங்களும் கூட இப்படியான நிலைகளுக்குள்ளே போனால் இந்த நாள் மனம் திரும்புங்கள் அன்புக்குரியவர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். ஆமென். அப்படியாகத்தான் நாங்கள் இந்த பரலோக ராஜ்யமாகிய அந்த இலக்கை சென்றடைய முடியும். ஆமென். பவுல் அப்படியாக அதை எப்படியாக தனக்கு விரோதமாய் வந்த ஒவ்வொரு பேச்சுக்கள் நாங்கள் பார்க்கும் பொழுது எப்படி எப்படியெல்லாம் அவரோடு இருந்த சகோதரர்களால் பல போராட்டங்களை சந்தித்தார். இன்னும் பல அசுத்த ஆவிகளுடைய அந்த கிரியைகளினாலே பல போராட்டங்கள் அவருக்கு வந்தது என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். இப்படி அன்பானவர்களே, அவர் அதற்கெல்லாம் தேவனுக்குள்ளாக அங்கே நல்ல போராட்டத்தை போராடினபடினால்தான் அவர் அந்த இலக்கை அடைந்தார் நான் என்று சொல்லி அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. ஆமென். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன் என்று சொல்லி அடுத்த கட்டமாய் சொல்ல இதை இந்த இந்த அவருடைய பிரசன்னத்தை விரும்புகிற யாவருக்கும் அங்கே அவர் அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகளை கூட அன்புக்குரியவர்களே நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, நானும் நீங்களும் தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த இலக்கை நோக்கி நாங்கள் ஓட வேண்டும். வருகிற போராட்டங்கள், நெருக்கங்கள், எல்லா பாரங்களை நாங்கள் தள்ளிவிட்டு, சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்கள் எல்லாம் தள்ளிவிட்டு அன்புக்குரியவர்களே நானும் நீங்களும் ஓட வேண்டும். எங்களுக்கு வருகிற அந்த பாரங்களை தேவ பாதத்திலே வைத்துவிட்டு தேவன் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி அன்பான சகோதர சகோதரிகளே நாங்கள் ஓட வேண்டும் அன்புக்குரியவர்களே. என்றால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போய் சேர்வதுதான் எங்களுக்கு மேன்மையான காரியம். நாங்கள் இந்த புதிய ஏற்பாட்டில கூட விசுவாச வீரர்களுடைய பட்டியலை பார்க்கும் பொழுது எப்படி அவர்களுக்கு போராட்டங்கள் வந்தது. ஆமென். அவர்கள் ஆஸ்திகளை, தங்களுடைய மனைவி பிள்ளைகளை தங்களையே சுட்டெரிக்க கொடுத்தார்கள் என்றெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே. தேவனுக்காக அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில், அந்த இலக்குக்காக அன்புக்குரியவர்களே தங்களுடைய ஜீவனை கூட அருமையாக எண்ணாதபடி செயற்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட ஒரு இடத்திலே சொல்லும் பொழுது அங்கே சொல்லுகிறார், என்னுடைய என்னுடைய ஜீவனை கூட அருமையாக நான் எண்ண மாட்டேன் என்று சொல்லி அங்கே கர்த்தருக்காக, கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக அந்த அந்த இலக்கை சென்றடையும்படியாக அவர் செயற்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே. அல்லேலூயா. ஆகவே இந்த நாளில கூட அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு சிறிய ஒரு தேவ செய்தியா இருந்தாலும் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமா இருக்கும். ஏனென்று சொன்னால் இலக்கை நோக்கி நாங்கள் ஓட வேண்டும். அதாவது தேவனுடைய ராஜ்யம்தான் தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய இலக்காக இருக்கிறது. இதிலே நாங்கள் ஓடும் பொழுது எங்களுக்குள்ளே ஒரு திருப்தி அல்லது ஒரு இனி எங்களுக்கு எந்த ஒன்று காரியங்களும் தேவனுடைய காரியங்களை குறித்து படிக்க தேவையில்லை, சிந்திக்க தேவையில்லை என்று சொல்லுகிற ஒரு திருப்தி அன்புக்குரியவர்களே வந்துவிடக்கூடாது. அடுத்ததாக பாடுகள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் வரும் பொழுது அதிலே நாங்கள் சோர்ந்து போய் அதிலே நாங்கள் அன்புக்குரியவர்களே இலக்கை நோக்கி ஓடிவிடாதபடி நிறுத்தாமல் நாங்கள் ஓட வேண்டும் என்ற காரியத்தை இந்த நாளிலும் அருமையாக அன்புக்குரியவர்களை கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நாங்கள் பார்த்தோம். நிச்சயமாக நானும் நீங்களும் தேவனுடைய ராஜ்யமாக இந்த இலக்கை நோக்கி என்ன கஷ்டங்கள் வந்தாலும் பாடுகள் வந்தாலும் அதையெல்லாம் அன்புக்குரியவர்களே நாங்கள் ஜெயித்து அன்புக்குரியவர்களே நாங்கள் தேவனுடைய ராஜ்யமாக இந்த இலக்கை நாங்கள் சென்றடைய வேண்டும். ஆமேன். இந்த நாட்களை பார்க்கும் பொழுது ஒரு பொல்லாத காலம். ஆமேன். எப்படி எப்படியெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் கூட கொலை செய்யப்படுகிறார்கள், உபத்திரவப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமேன். இப்படியான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே விசுவாசத்திலே நாங்கள் தளர்ந்து போகாமல் விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கியே பொறுமையோடு நாங்கள் ஓட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கூட அன்புக்குரியவர்களே இந்த அதாவது இந்த எபிரேயர் புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே அடுத்த வசனம், பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த பூமியிலே பல போராட்டங்கள் இருந்தது. ஆமென். பல நெருக்கங்கள் இருந்தது அன்புக்குரியவர்களே. அவரும் கூட அந்த சிலுவையை, அவருக்கு வந்த எல்லா பாடுகளை, அந்த சிலுவையெல்லாம் சகித்து, எப்படியாக அவர் எப்படி சகித்தார்? தனக்கு முன்பாக வைத்திருந்த அந்த சந்தோஷத்தின் பொருட்டு, அந்த இலக்கு அன்புக்குரியவர்களே, அந்த அவமானத்தை கூட எண்ணாமல் எப்படியாக வந்து சிலுவையை சகித்து அவமானத்தை எண்ண, அவ்வளவு அவமான அவமானப்பட்டார். எவ்வளவோ அங்கே இயேசு கிறிஸ்துக்கு எதிரான பல காரியங்கள் செய்யப்பட்டது அன்புக்குரிய எல்லாவற்றையும் அந்த அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து அன்புக்குரியவர்களே தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அன்பான சகோதர சகோதரி, எங்களுக்கு முன்மாதிரியாக பல தேவனுடைய மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எப்படி அந்த இலக்கை அடையும்படியாய் தங்களை விட்டு கொடுத்து நடந்தார்கள். இயேசு கிறிஸ்து எங்களுக்கு முன்மாதிரியாக எப்படியாக நடந்தார் என்பதை கூட நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியிலே நான் ஏற்கனவே சொன்னேன், எப்படி இலக்கிற்காக தங்களை அர்ப்பணித்து நடக்கிறார்கள். அந்த இலக்கை அடைய வேண்டும், அந்த தாங்கள் நினைத்திருக்கிற அந்த இலக்கிற்காக செயற்பட்டு என்ன போராட்டம் வந்தாலும் நெருக்கம் வந்தாலும் தங்களையே அர்ப்பணித்து தங்களையே ஒடுக்கி அந்த இலக்கை அடையும்படியாக செயற்படுகிறார்கள். இதே போல கர்த்தருக்குள்ளாகவும் எங்களுக்கு வைக்கப்பட்டிருக்க அந்த இலக்காகிய பரலோக ராஜ்யத்தை நாங்கள் அடையும்படியாக அன்பானவர்களே நாங்கள் ஓட வேண்டும். ஆமென். இரண்டு காரியத்தை பார்த்தோம். திருப்தி அடையக்கூடாது. பவுல் சொன்னது போல எல்லாம் அடைந்தாயிற்று முற்றிலும் தேறினவனான் என்று நாங்கள் எண்ணாதபடி நாங்கள் ஓட வேண்டும். அடுத்தது, பாடுகள் நெருக்கங்கள் வந்தாலும் பாரங்கள் வந்தாலும் நாங்கள் அவைகள் எல்லாம் தேவ பாதத்திலே எல்லாம் ஒப்பு கொடுத்து விட்டு நாங்கள் தேவனுக்குள்ளாக அன்பான சகோதர சகோதரிகளே நாங்கள் ஜெயித்து அந்த பாடுகள் எல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், அல்லது கர்த்தர் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் செய்வார் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே, அங்கே சங்கீதத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து எல்லா பாரத்தையும் அவர் மேல் வைத்துவிட்டு நெருங்கி நிற்கிற பாவத்தை எல்லாம் தள்ளிவிட்டு அன்புக்குரியவர்கள் அதிலே நாங்கள் அதாவது அவைகளிலே எங்களுடைய சிந்தைகளை பறக்க விடாதபடி அல்லது அதிலே செலுத்தாதபடிக்கு அன்புக்குரியவர்களே அவைகள் எல்லாம் தள்ளிவிட்டு, ஆமென், நாங்கள் விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவருமாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு ஓடி தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் சுதந்தரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே அன்பானவர்களே, நிச்சயமாக இந்த தேவ செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே நாங்கள் ஒரு சிறு ஜெபத்தோடு இன்றைய செய்தியை நாங்கள் முடித்துக் கொள்ளலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடித்தவரே, இந்த அருமையான இந்த நல்ல நாளிலும் கர்த்தாவே, இலக்கை நோக்கி ஓடுங்கள் என்று சொல்லுகிற ஐயா இந்த தேவ செய்தியை உம்முடைய பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தபடியாய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யமாகிய அந்த இலக்கை நாங்கள் நோக்கி அப்பா நாங்களோட ஆண்டவரே எங்களுக்கு வருகிற எல்லா போராட்டங்கள், எல்லா உபத்திரவங்கள், எல்லா ஆண்டவரே நெருக்கங்களையும் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஜெயித்து கர்த்தாவே அந்த இலக்கை ஆண்டவரே வந்தடைய அப்பா பரலோக ராஜ்யமாக அந்த இலக்கை நாங்கள் வந்தடைய கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. இந்த பூமியிலே தேவனே உமக்குள்ளாய் வாழும் பொழுது எந்த விதத்திலும் அப்பா திருப்தி அடைந்து ஆண்டவரே இலக்கை வந்தடையாதபடி ஆண்டவரே நாங்கள் கர்த்தாவே அதிலே செயற்படாதபடி அந்த திருப்தியிலே நாங்கள் இருந்து விடாதபடி அதிலும் கூட ஆண்டவரே நாங்கள் தேவனுக்குள்ளா இன்னும் என்னத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற எங்களுக்குள்ளான ஒரு மனங்கள் புதிதாக்கப்பட்டு மறுரூபம் அடையத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரே யார் யாரெல்லாம் இந்த இலக்கை நோக்கி ஓடாதபடி அல்லது இலக்கை ஆண்டவரை நோக்கி ஓடாதபடி ஆண்டவர் அவர்கள் தேவனே உம்முடைய சட்ட திட்டங்கள், உங்களுடைய வழிகள், உங்களுடைய ஆலோசனைகளின்படி நடக்காதபடி கர்த்தாவே அப்பா இருந்தார்களோ மீண்டும் இந்த நாட்களிலும் அவர்கள் அப்பா உம்முடைய இலக்காய் இலக்கை நோக்கி ஓட, இந்த பரலோக ராஜ்யமாய் இலக்கை நோக்கி ஓட பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. வியாதிகள், வேதனை, கண்ணீர், கவலைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. தேவைகளுக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவைகளை சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த தேவ செய்தி ஆசீர்வாதமாய் பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த பரலோகத்தை நோக்கி, அந்த இலக்கு, அதுதான் எங்களுக்கு இலக்கு, அதை நோக்கி ஓடுங்கள். கர்த்தருடைய நாமம் ஒன்றே இந்த பூமியிலும் கூட உங்கள் மூலமாய் மகிமைப்பட்டும். மீண்டும் கர்த்தருடைய சித்தத்தின்படி இன்னொரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் தேவ பாதுகாப்பும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.